والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: لقد يسرنا القرآن للذكر. قال نبينا صلى الله عليه وسلم: من سلك إلى العلم سهل الله طريقا إلى الجنة. கண்ணியமிக்க இந்த விழாவை சிறப்பிக்க தூரமான இடத்துல வந்து இருந்து வந்திருக்கக்கூடிய வளமா பெருமக்களே, மதரசாவுடைய நிர்வாகிகளே, மதரசாவினுடைய முதல்வர்களே மற்றும் பல பள்ளிவாசனுடைய நிர்வாகிகளே, மூத்தமிகளே, உங்களுடைய அனைவருடைய பெயர்களை சொல்வதற்கு நேரம் போதாது. 5 நிமிஷம்தான் வாழ்த்துறை வழங்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார் மதுரை மாவட்ட செயலாளர். அவர் பேசினார், 15 நிமிஷம் பேசினார். நான் மற்றவங்களுக்கெல்லாம் 5 நிமிஷம்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா அந்த குர்ஆனை நமக்கு ரொம்ப லேசாக்கி தந்திருக்கிறான். சிறு குழந்தைகள் முதற்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஃபோனுங்களில் பார்த்தா ரொம்ப அழகாக ஓதுகிறது. ரொம்ப லேசாகி தந்துட்டான். அதில் குர்ஆனுள்ள அந்த சட்டத்திட்டத்தின்படி வாழ்வதையும் லேசாகி தந்துட்டான். ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டி விட்டு சென்று விட்டார். இது கஷ்டம் இல்லை, இது நமக்கு நஷ்டம் இல்லை. துனியாவிலையும் ஆகிரத்திலையும் நல்வாழ்வு வாழ்வதற்காக வேண்டி இறக்கப்பட்டதுதான் இந்த குர்ஆன். துன்யாவிலையும் குர்ஆனை பின்பற்றி நடக்கூடியவர்களுக்கு நல்ல வாழ்வு, நல்ல வாழ்க்கை, நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்கிறது. அந்த ஈமானுடைய அடிப்படையில் வாழ்ந்தால், இந்த குர்ஆனுடைய அடிப்படையில் வாழ்ந்தால் நஷ்டம் நஷ்டமாக தெரியாது, கஷ்டம் கஷ்டமாக தெரியாது. அந்த நஷ்டம் பின்னாலே அது லாபமாக தெரியும், அந்த இழப்பு பின்னாலே சந்தோஷகரமாக தெரியும்.
அப்படிப்பட்ட குர்ஆனை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அந்த குர்ஆன் படி நாம் நடப்போமேயானால் அந்த கல்வியை கற்பதற்காக வேண்டி யார் மதரசாவுக்கு நடந்து வருகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்துடைய பாதையை அல்லாஹ் தஆலா லேசாகி தந்து விடுகிறான் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார். கற்க வேண்டியது குர்ஆன், அதுக்காக வர்றாரு, அவருக்கு சொர்க்கம் நிச்சயமாக கிடைச்சி போகுது. அந்த சொர்க்க வாழ்க்கையை அந்த மதரசாவை சேர்ந்த அத்தனை சுற்று வட்டாரங்களும் பெற்றுக்கொள்கிறது. இந்த மாணவர்கள் அந்த மதரசாவுக்கு நடந்து வர்றது, அசதோட்டு வாக்கிங் போகிறது, அந்த பகுதியிலே யாருக்கெல்லாம் நோய் நொடிகள் இருக்கிறதோ அதெல்லாம் நீங்கி விடுகிறது. கஷ்டங்கள் இருக்கிறதோ அந்த கஷ்டமெல்லாம் நீங்கி விடுகிறது அந்த மதரசாவுடைய மாணவர்களுடைய பரக்கத்தினால். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த மதரசாவு இருப்பது அந்த பகுதிக்கு நல்ல ஒரு சூழ்நிலை. அந்த பகுதி மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு அந்த மதரசா தான் காரணம். ஒரு காலத்தில் வேலூர் பாக்கியா தாய் மதரசா, காஷிஃபுல் ஹுதா, நீடூர், இப்படி திருச்சியில் இருந்தது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் எல்லா பகுதிகளிலையும் அந்த கல்வியுடைய தேட்டம் வந்து விட்டது. மாணவர்கள் அவ்வளோ தூரம் தேடி போய் கற்க தேவையில்லை, அந்தந்த பகுதியிலேயே கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒத்தக்கடை, JMS, இப்படி அல்ஹம்துலில்லாஹ் தாருசலாம், மேலூரிலே நாசிருல் உலூம், இப்படி பல மதரசாக்கள் அந்தந்த பகுதி மக்கள் தூரமாக போய் ஓதுவதற்கு கஷ்டம், தாய் தந்தையர்கள் வந்து பார்ப்பது கஷ்டம் என்பதற்காக வேண்டி அங்கங்கே வந்துவிட்டது. இப்போ மதரசாவில் மாணவர்களை சேர்க்க வேண்டியதுதான் தாமதம். மதரசாவில் எல்லா மதரசாக்களையும் நிறைய இடங்கள் இருக்கிறது. இப்போ இருக்குது இங்கே 80 பேருன்னு சொன்னால் ஒன்றும் சில காலங்களில் 800 பேராக மாறலாம். அதற்கு திட்டங்கள் தீட்டப்பட்டு விட்டது காலையிலே, அடிக்கல் நாட்டப்பட்டு விட்டது காலையிலே. கட்டடத்துக்கு முழு உதவி செய்வதற்கும் நான் நீ என்று போட்டி போட்டு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. மக்களுக்கு மத்தியிலே தீனுக்காண்டி சேவை செய்ய வேண்டும், அதுதான் நிரந்தரம். துனியாவில் விட்டுட்டு போகிறது நமக்கு நிரந்தரம் அல்ல. இந்த மாதிரியான நல்ல காரியங்கள் செய்துட்டு கபூரிலே மகசரிலே இந்த நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நாம் மௌத்துக்கு பின்னாலே அப்படிப்பட்ட உயர்ந்த சேவையை அல்லாஹ் தாலா இந்த தாருஸ்ஸலாம் மூலமாக நமக்கு வழங்கி இருக்கிறான். தாருஸ்ஸலாம் மூலமாக பல உலமாக்கள் வெளியாக இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த தாருஸ்ஸலாத்தை கபுல் செய்து இது போன்ற பல மதரசாக்கள் உருவாகி தீனுடைய சேவை செய்யக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹு தாலா இந்த மக்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.